அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. நேற்று வைகை செல்வன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விமர்சனம் பண்றதை பற்றி தான் நம்ம வந்து அவருக்கு ஒரு பதிலடியாக தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இன்னைக்கு திமுகவை எதிர்த்து நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து நேற்று வந்து ஒரு போராட்டம் வந்து நடத்துனாங்க. மின் கட்டண உயர்வு உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சு, பால் விலை உயர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த போராட்டம் நடத்திட்டு அதை மட்டும் மட்டும் பேசிட்டே போனால் இப்போ இங்கே வந்து எந்த பிரச்சனையும் வந்திருக்கிறாது. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா வைகை செல்வனை போட்டு கிளி கிளின்னு கிழிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ திமுகவை எதிர்த்து நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுறீங்கன்னா திமுக என்னென்ன இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து கெடுதல் செஞ்சதோ அதை மட்டும் எடுத்து சொல்லணும். இப்போ மின்கட்டண உயர்வு நீங்கள் ஏற்றிட்டீங்க, சொத்து உயர்வு உயர்த்திட்டீங்க, நீங்கள் வந்து பால் விலையெல்லாம் உயர்ந்துருச்சு, ஏழை எளிய மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, இதை வந்து நீங்கள் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு போராட்டம் நடத்தியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போ திமுகவுக்கு எதிராக போராட்டம் நடத்தணும்னு சொல்லி அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இப்போ தெரியுது உங்களுக்கு. அதாவது எப்படின்னா திமுகவுக்கு எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ணுற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்துறீங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சனம் பண்ணுறதுக்காக இந்த போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் இது திமுகவும் கூட்டணி போட்டு வேலை செய்கிறது இங்கே வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஏன்னா திமுகவை எதிர்த்து நீங்கள் வந்து அரசியல் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தால் சொத்து வரி உயர்வு, பால் உயர்வு, இந்த மின்கட்டண உயர்வுலாம் எதிர்த்து நீங்கள் காரசாரமாக நீங்கள் வந்து மேடையில் பேசிக்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்களை பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறதான் பொதுமக்களும் தொண்டர்களும் இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வைகை செல்வன் வந்து என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. திமுக வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய கொடுமைகளை எதிர்த்து நீங்க வந்து பேசுறீங்க அப்படின்னா மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துறாங்கப்பா, மக்களுக்காக போராட்டம் நடத்துறாங்கப்பா அப்படின்னு ஏத்திருப்பாங்க. நேற்று என்ன பேசுறீங்க நீங்க? மேடையில வந்து இது பலாப்பழம் வந்து ராமநாதபுரத்துல வந்து வியாபாரம் ஆகலை, அதனாலதான் இங்கே வர்றாருன்னு சொல்றீங்க. அந்த அம்மாவுக்கு வந்து இங்கே வேலையே இல்லை அப்படிங்கிறீங்க. எல்லா கதவும் வந்து இழுத்து மூடியாச்சு அப்படிங்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து குக்கர் சின்னத்தில் ஏதோ ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு போனாரே, அவர் வந்து கறிக்கோழி மாதிரி தான், அது வந்து கறிக்காக பெருக்க முடியுமே தவிர அது இனப்பெருக்கம்லாம் செய்யாது, அது குஞ்சு பொரிக்காது அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்றீங்க. இதெல்லாம் வந்து ஒரு போராட்ட மேடையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது மக்களோட கேள்வியாக இருக்கிறது. உங்களுக்கு பிடிக்கலையா ஒதுங்கி போயிருங்க, அதை பற்றி ஒரு கவலையுமே வந்து கிடையாது. வைகை செல்வனை கூப்பிட்டு வந்து நாங்கள் வந்து சேர்றோம் சேர்றோம் இணைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கவே கிடையாது. ஐயா பலமுறை வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் நாங்கள் யாசகம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்கள் வந்து நாங்களோ சின்னமாவோ வந்து எங்களை வந்து இணைச்சிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் வந்து கோரிக்கை வச்சதும் கிடையாது. அவராக ஒரு கேள்வியை கேட்டுட்டு அவராக ஒரு பதில் சொல்றது இது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி ஐயா அவர் வந்து எச்சரிக்கையும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ பலாப்பழம் வந்து ராமநாதபுரத்தை விலை போகல இங்கே வர்றாரு அப்படின்னா நீ உங்கள்கிட்ட வந்து தான் இரட்டை இலை சின்னத்தில் இருந்தது, அந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து நீங்கள் வந்து விலை போக வச்சுக்கலாம்ல, எதுக்கு வந்து அந்த பலாப்பழங்கிற ஒரு சுயேட்சை சின்னத்துக்கு கீழே வந்து டெபாசிட் இழக்குது? அப்போ தலைமை யாருன்னு சொல்லிட்டு மக்கள் தானே முடிவெடுக்கிறான்.
இப்போ இரட்டை இலை சின்னம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கையில் இருக்கும்போதும் புரட்சித் தலைவர் அம்மா அவர் கையில் இருக்கும்போதும் ஐயா ஓபிஎஸ் அவருடைய கையில் இருக்கும்போதும் இரட்டை இலை சின்னம் வந்து நல்லா இருந்தது, நல்லா பசுமையாக இருந்தது. என்னைக்கு போய் எடப்பாடி பழனிசாமி திமுகவோட கூட்டணி போட்டு சூரியனோட கூட்டணி போட்டு இருந்தாரோ அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம் கருகி நாசக்கடா போச்சு. அவர் தெருவில் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிறட்டும், இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு வைகை செல்வன். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தெருக்கோடிக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. 1.5 கோடி தொண்டர்கள் அவங்க பின்னாடி வந்து இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூடிய சீக்கிரத்தில் வந்து தெருக்கோடிக்கு தான் போவார். ஒரு துரோகத்துக்கு ஒரு முட்டு கொடுக்குற ஒரு வைகை செல்வன் மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இந்த கட்சியில் இருப்பது நல்லதல்ல அப்படிங்கிறதான் அதிமுக தொண்டர்களுடைய ஒரு எண்ணமாகவும் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் தான் வீரவசனம் பேசுறீங்க இல்லையா, பலாப்பழச்சின்னம் வந்து விலை போகலை, அதனால இங்கே வர்றாரு, அவர் தெருவில் வச்சு வித்துக்கட்டும் நீங்கள் சொல்றீங்க இல்லையா? ஏன் நீங்கள் தைரியமான ஆளாச்சே, நீங்கள் ஒரு ஆளுமையான ஆளாச்சே, நீங்கள் வந்து இப்போ படைபலத்தோட பலபலத்தோடு தானே இருக்கீங்க. ஏன் ராமநாதபுரத்தில் வந்து இரட்டை இலை சின்னத்தை டெபாசிட்டாவது வாங்க வச்சிருக்கலாம் இல்லையா? அந்த தகுதி கூட கிடையாது, அந்த ஒரு வலிமை கூட கிடையாது உங்களுக்கு. பலாப்பழ சின்னத்தில் நின்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்க போகுது? கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. அதே மாதிரி தான் நேற்று வைகை செல்வனுடைய பேச்சு அப்படியே தான் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி வைகை செல்வனுக்கு என்ன தெரிய போகுது? வைகை செல்வனுக்கு வந்து விசுவாசம்னா என்னன்னு தெரியாது, நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியாது. அந்த நம்பிக்கையும் விசுவாசம் நிறைந்த ஒரு உருவமாக இருக்கிறவர் தான் ஐயா ஓபிஎஸ். அதில் கூட என்னமோ சொல்லியிருந்தாரு, கேட்டு போட்டு பூட்டியாச்சு அப்படிங்கிறது. கேட்டு போட்டு பூட்டுறதுக்கு என்ன, அதெல்லாம் தனியார் சொத்தா அது கேட்டு போட்டு பூட்டுறதுக்கு? இது வந்து அதிமுகங்கிறது தொண்டர்களுடைய சொத்து. இது தனிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறதுக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதில்லை. நீங்க சொல்றீங்களா எடப்பாடி பழனிசாமி நாங்கள் எப்போ வேணாலும் போய் சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு இப்போ வைகை செல்வன். எப்போ வேணாலும் போய் நீங்க போய் சந்திக்கலாம், சாதாரண தொண்டன் சந்திக்க முடியுமா? தொண்டனுக்குரிய உரிமையே வந்து பறிச்சுட்டாரு. ஏன் பறிச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்க வக்கு இல்லாத வைகை செல்வன் ஐயாவை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? அந்தம்மா,எந்தம்மா உங்க வீட்டில் வந்து வேலை செஞ்சவங்களா? அவங்க காலடிகளை கும்பிட்டு விழுந்த காலம்லாம் இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய காலடியில கும்பிட்டு விழுந்த காலம்லாம் இருக்கு, அது தெரியுமா? இப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட ரெட்டலை இருக்கு அப்படிங்கிறதுக்கு ரெட்டலைக்கு விழுக வேண்டிய 10-15% வாக்கே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6% வாக்கா வந்து மாறி போச்சு. இன்னைக்கு டெபாசிட் இழக்கிறதுக்கு காரணம் என்ன? இரட்டை இலை சின்னத்துக்கு யாரும் ஓட்டு போட தயாரா இல்லை, எடப்பாடி பழனிசாமியை தலைமையை ஏற்க நாங்கள் தயாரா இல்லை அப்படிங்கிறத மக்கள் உணர்த்தின பாடம் தான் 40 பாராளுமன்ற தொகுதியிலையும் படுதோல்வியை சந்திச்சது. இது கூட உணராம இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க எவ்வளவுதான் ஐயாவை பத்தி நீங்க விமர்சனம் பண்ணாலும், அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட எவ்வளவுதான் கடுமையாக வந்து நீங்க திட்டுனாலும், ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு யானை தான். யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, செத்தாலும் 1000 பொண்ணு. அவர் இல்லாத அரசியல் அதிமுகவோட நடத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கடைசியில எடப்பாடி பழனிசாமி 4 எம்எல்ஏக்களுக்கு ஒரு தலைவராக இருப்பார். அதுதான் நடக்கும். திமுக வெற்றி பெறுவதற்காக அதிமுக பிளவுலேயே வைத்திருந்து இந்த அதிமுகவை அழிச்சிடணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி துடியா துடிக்கிறாரு.
திமுகவை எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்கன்னா திமுக செய்த கொடுமைகளை பற்றி நீங்கள் இங்கே பேசுங்க, நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்க. ஐயாவை பற்றி அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு தேவையில்லாதது. நன்றி, வணக்கம்.